அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. அகிலங்களையும் படைச்சி போஷிக்கக்கூடிய ஏகனாகிய அல்ல ஜல்ல ஜலாலுஹு தஆலா கோடான கோடி படைப்புகளை படைச்சி பரிமாணிச்சு ஆட்சி அதிகாரத்துக்கும் புகழ்ச்சிக்கும் சொந்தக்காரனாகிய ரப்பு இந்த இடத்துல எங்களை ஒன்று கூட்டி வைக்கிறான். எங்களோட பார்வையில் வெறுமனே ஒரு சிறிய ஒரு கூட்டமாக இருந்தாலும் இந்த இடத்த பார்த்தா மலக்குமார்கள் பார்வையில் மிகப்பெரும் ஒரு சபையாக இருக்குது. அல்லாஹ் பற்றி ரசூலை பற்றி பேசக்கூடிய இடத்துல மலக்குமார்கள் போட்டி போட்டுக்கொண்டு உட்கார்றாங்க. சக்கீனத்துடைய அமைதி கிடைக்குது. மலக்குமார்கள் துவா செய்கிறாங்க. இந்த உலக வாழ்க்கையில் அல்ல ஜல்ல ஜலாலுஹு தஆலா ஒரு அடியான நேசிச்சா அவனுக்கு கொடுக்கக்கூடிய பாக்கியம் நல்லமல் செய்யக்கூடிய பாக்கியம். இஷாவுடைய தொழுகையை தொழுந்துட்டு கொஞ்ச நேரம் அல்லாஹ் பற்றி ரசூலை பற்றி தீனை பற்றி கேட்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சிற பாக்கியத்துக்கு அதிகமாக நன்றி செலுத்தணும். இன்றைக்கி எத்தனையோ பேர் வெளியே இருக்கிற தக்கணம் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு தஆலா எங்களை கொஞ்சம் பேரை இந்த மஸ்ஜிதில் தொடர்பாக்கி வச்சுக்கிறானே. அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் எந்த ஒன்றும் அசையாது, எந்த ஒன்றும் நடக்காது. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. அல்லாஹ் யாருக்கு நன்மையை நாடுறானோ அவனுக்கு மட்டும் அந்த நன்மையை செய்ய முடியும். ஒரு பாவத்திலிருந்து நாங்கள் தப்பிக்கிற வேணுமா இருந்தாலும் பாதுகாப்பு தேடணுமா இருந்தால் அல்லாஹ்வோட உதவி தேவை. அந்த வகையில் அல்ல ஜல்ல ஜலாலுஹு தஆலா எங்களை வந்து மஸ்ஜிதோட தொடர்பாக்கி வச்சிரும். அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான இடம் மஸ்ஜித், அல்லாஹ்வுக்கு மிகவும் வெறுப்பான இடம் பஜார், கடை வீதிகள். பஜாரில் பேசக்கூடிய வார்த்தைகளாக இருந்தாலும் சரி, கேட்கக்கூடியதாக இருந்தாலும் சரி, செயல்களாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுக்கு மாற்றமான முறையில் தான் நடக்குது. அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடிச்சமான இடம் மலக்குமாரோட சூபத்தில், மலக்குமார்கள் நல்ல அமல்களோட இபாதத் செய்யக்கூடிய இடத்துல, அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடிச்ச இடத்துல நல்ல அமல் செய்யக்கூடிய பாக்கியம் எங்களுக்கு கிடைக்கிறதுக்கு மிகப்பெரும் பாக்கியம். அல்ல ஜல்ல ஜலாலுஹு தஆலா கோடான கோடி படைப்புகளை படைச்சான். அல்லாஹ் கோடான கோடி படைப்புகளை படைச்ச காரணம் அல்லாஹ் விளங்குன்றதுக்காண்டி. அல்லாஹ் இவ்வளோ கோடான கோடி படைப்புகளை படைச்சான். நாங்கள் எப்போ சரி ஒரு நாள் சிந்திச்சிரோம், அல்லாஹ் இவ்வளோ படைப்புகளை படைச்சிறான், அப்படி இருந்தும் ஏன் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு தஆலா சிறந்த படைப்பா மனித படைப்பா சொல்கிறான்? மலக்குமார்கள் கோடான கோடி வருஷமாக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தின வண்ணமாகவே இருக்கிறாங்க.
இல்மு கொடுக்கப்பட்டுச்சு ஷைத்தானுக்கும் இப்லீஸ்க்கும். ஆனா அவன் அல்லாஹ்வுடைய கட்டளையை மறுத்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சுஜூத் செய்ய சொன்னான், அவன் சுஜூத் செய்கிறதை மறுத்தான். நான் பெருமை அடித்தான், நான் என்னைய நெருப்பால படைக்கப்பட்டது, அவனை மண்ணால படைக்கப்பட்டது என்று. அந்த பெருமையின் காரணமா அவனை வந்து அல்லாஹ் சாபமிட்டான். ஏன் காரணம்? அல்லாஹ்வுக்கு அவன் வழிபடல ஷைத்தான் இப்லீஸ். ஆனா இல்முல உயர்ந்தவனா இருந்தான். இல்முல உயர்ந்தவனா இருந்தும் அல்லாஹ்வுடைய பார்வையில் அவன் வந்து அல்லாஹ்வுடைய கட்டளையில மறு செஞ்சவனாக மாறினான். அல்லாஹ் வந்து இந்த மனிதர்களை படைச்சான். அர 802 கோடி மக்கள், 250 கோடி மக்களுக்கு ஹிதாயத்துடைய பாக்கியம், கலிமாவுடைய பாக்கியம் கிடைச்சிச்சு. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவுடைய பாக்கியம் கிடைச்சிச்சு. இந்த பாக்கியம் எப்படிப்பட்ட பாக்கியம்? அல்லாஹ் சொல்றான், மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு விளங்க வைக்கிறான், இந்த உலகத்தில் உள்ள ஏழு வானம் ஏழு பூமியை ஒரு தராசுல வச்சு கலிமா வெறுமனே ஒரு தாள்ல எழுதி வச்சா கனத்தால கலிமாவுடைய இது தாழ்த்தப்படும். அப்படிப்பட்ட இந்த பாக்கியத்தை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு தஆலா எங்களுக்கு தந்தார். பாருங்க, ஏழு வானம் ஏழு பூமி, வானத்துக்கு மேல கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள், சூரியன் சந்திரன், இன்னும் இவ்வளவு வானத்துக்கு வானம் எட்டுக்கெட்டா வானத்துக்கு மேல வானம் வச்சிருக்காங்க. அதே மாதிரி பூமியை பார்த்தா பெட்ரோல், டீசல், மாணிக்க முத்துக்கள், இன்னும் வைடூரியங்கள், இன்னும் சொல்ல இயலாத பெருமதியான பொருள்லாம் எல்லாம் பூமி கீழே வச்சிரான். அப்படி வச்சுட்டு அல்லாஹ் சொல்றான், ஏழு வானம் ஏழு பூமியை ஒரு தராசுல வச்சாலும், கலிமாவுடைய வெறுமனே வச்சாலும், வெறுமனே பேப்பர் எழுதி வச்சாலும் கலிமாவுடைய தராசு பாரமாக கடினமாக இருக்கும். அப்படிப்பட்ட கலிமாவுடைய பாக்கியத்தை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு தஆலா தந்திரும். எப்படிப்பட்ட பாக்கியம்? 1,24,000 நபிமார்கள் அல்லாஹ் தேர்வு செஞ்சான். எதற்காண்டி? அல்லாஹ்வுடைய தீனுக்காண்டி அல்லாஹ் தேர்வு செஞ்சான். அல்லாஹ் தேர்வு செஞ்சு 950 வருஷம் இரவு பகலாக பாடுபட்ட நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவனுடைய மனைவி பிள்ளைக்கு இந்த கலிமாவுடைய பாக்கியம் கொடுக்கல. காரணம் என்ன? அவங்க அல்லாஹ்வுக்கு மாற்றம் செஞ்சாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வார்த்தையில மதிக்கல, அல்லாஹ் ஹிதாயத்தும் கொடுக்கல.
காலத்துக்கு காலமாக நபிமார்கள் அல்லாஹ் அனுப்பினான். பல சோதனைகளை கொடுத்தார். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் 45 வருஷம், 40 வருஷமாக நோய் பெற்ற காலத்தில் வாழ்ந்தாங்க. 40 வருஷம். எனக்கு நோய் வந்தாலே தாங்க இயலா. அல்லாஹ்வை சில டைம்ல மறந்தும் போயிட்டுருவோம். 40 வருஷம், 45 வருஷமாக அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு நோயை கொடுத்திருந்த அல்லாஹ். அவங்க சதா நேரம் அல்லாஹ்வோட சிந்தனையில வாழ்ந்தாங்க. யார்? யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை வந்து கிணத்துல போடப்பட்டுச்சு. அல்லாஹ்வோட உதவி கிடைக்கல, அதுக்கு முன்னே கிடைக்கல. கிணத்துல போட்ட பிறகு தான் அல்லாஹ்வோட உதவி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கிடைச்சிச்சு. மீன் வந்து விழுங்கப்படுது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்தை. மீன் விழுங்க முன்னுக்கு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ்வோட உதவி கிடைக்கல. ஆனா மீனுடைய வயிற்றுல விழுங்கப்பட்டது பொறுத்தான் அல்லாஹ்வோட உதவி கிடைச்சிச்சு. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கூட்டத்தை அப்படியே கூட்டு வராங்க, ஃபிர்அவுன் திரட்டிட்டு வராங்க. திரட்டிட்டு வர டைம்லையும் அவங்களுக்கு முன்னுக்கு இருக்கிறது என்ன? கடல். அவங்களுக்கு முன்னுக்கு இருந்தது கடல். மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய உம்மத்து மக்கள் என்ன சொன்னாங்க? ஏடே மூசாவே, எங்களை மாட்டுட்டுட்டீங்களேன்னு. அல்லாஹ்வுடைய கட்டளைகளை மதிச்சாங்க. அவங்களுக்கு தெரியும் கடல் முன்னுக்கு வரப்போகுதுன்னு. அவங்களுடைய கட்டளையை மதிச்சு மூசா அலைஹிஸ்ஸலாம் முன்னுக்கு போனாங்க. முன்னுக்கு போனதுல என்ன உதவி கிடைச்சிச்சு? அல்லாஹ் சொல்றாங்க, உங்களுடைய அசாவால் அடிங்க, கடலுக்கு அடிங்க அசாவால். அசாவால் அடிக்கிறாங்க. வெறுமனே எந்த ஒரு வார்த்தையும் கேட்கல. அந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அசாவால் அடிக்கிறாங்க, 12 பாதையாக பிரியுது. எப்படி உதவி கிடைக்குது? கடலை பிளந்தது பிறகு அல்லாஹ்வோட உதவி கிடைக்குது. இப்படிப்பட்ட உதவிகள் எவ்வளவு பெரிய சோதனை. சோதனைக்கு மேல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சோதனை வந்துச்சு. அந்த சிலை வணங்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கிற டைம்ல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு முன்னுக்கு பாடுபடுறாங்க, உண்மையை விளங்க வைக்கிறாங்க. ஒரே ஒரு சிலையை மட்டும் வச்சுட்டு மற்ற சிலை எல்லாத்தையும் உடைக்கிறாங்க. உடைச்சது பிறகு அவங்க என்ன செஞ்சாங்களே, நெருப்புல போட்டாங்க. நெருப்புல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை தூக்கி அப்படியே போட்டாங்க. அல்லாஹ்வோட உதவி எப்ப கிடைச்சிச்சு? அவங்க திரட்டி வரக்கல, அந்த நெருப்பெல்லாம் கூட்டக்கல, அப்ப உதவி கிடைக்கல அல்லாஹ்வோட உதவி. எப்ப நெருப்புக்குள்ள போடுறாங்களோ அப்ப அல்லாஹ்வோட உதவி அவங்களுக்கு கிடைச்சிச்சு. அவ்வளவு பெரிய சோதனைகளையும் நபிமார்கள்ட்ட என்ன, அல்லாஹ் மேல உள்ள ஈமானுடைய நம்பிக்கை, தைரியம், உறுதி, அவங்க வெற்றிகளை கண்டாங்க. சோதனைக்கு பிறகு உள்ள வெற்றிகளை கண்டாங்க. ஏன் காரணம்? அல்லாஹ்வுடைய ஈமான், அல்லாஹ் மேல உள்ள நம்பிக்கை அவங்களுடைய சோதனைகளையும் முடிச்சிச்சு. மிகப்பெரும் தோல்வியை அடைஞ்சிச்சு. அவங்க மிகப்பெரும் வெற்றிகளை அடைஞ்சாங்க.
இப்படிப்பட்ட சோதனைகளையும் அல்லாஹ்ட பக்கம் திரும்பக்கூடிய ஒரு கூட்டம் இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டு தான் இருக்கு. பலஸ்தீன் மக்களை பார்த்தா அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்ன? சிறுவர்கள்ட்ட கூட என்ன வார்த்தைகள்? என்னுடைய ரப்பு என்னை காப்பாத்துவான், நான் மௌத்தாவினா ஷஹீதுடைய கூலி அல்லாஹ் தருவான் என்ற நம்பிக்கை பலஸ்தீன் மக்கள் மத்தியில இருக்கு. அந்த ஈமானுடைய சுவை இருக்கிறதால அவங்களுடைய உயிரையும் தியாகம் செய்யறதுக்கு அவங்க ரெடி ஆயிறாங்க. அவங்களோட உயிரையும் தியாகம் செய்யறதுக்கு ரெடி ஆயிறாங்க. எங்களுக்கு தெரியும், அல்லாஹ்ட கட்டளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வழிமுறையில வாழ்ந்தாதான் வெற்றின்னு தெரியும். ஆனா நாங்க எந்த பக்கம் போயிட்டு கொண்டிருக்கிறோம்னு பார்த்தோம்டா, நாங்க அதிகமா போறக்கூடியது வந்து பாத்தில் பக்கம் தான் போயிட்டு கொண்டிருக்கோம், தீமையின் பக்கம் தான் போயிட்டு கொண்டிருக்கோம். அல்லாஹ்வை மாறு செய்யக்கூடிய கூட்டத்துல நாங்களும் ஒரு ஆட்களாக மாறிக்கொண்டிருக்கோம். அல்லாஹ்வுடைய கட்டளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வழிமுறை தீனு பக்கம் வாழ்றது தான் மிக பெரும் வெற்றி. அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த உலகம் வந்து முஃமின்களுக்கு சிறைச்சாலைன்னாங்க. காரணம் என்ன? அல்லாஹ்வுடைய கட்டளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வழிமுறையில வாழ்ற மட்டும்தான் வெற்றி. வேற எந்த ஒரு முறையில வாழ்ந்தாலும் மிகப்பெரும் தோல்வி. அல்லாஹ் சொன்னா எப்படின்டா, நரகத்தை வந்து அல்லாஹ் படைக்கப்பட்டது எப்படின்டா, மிகப்பெரும் கற்களை கொண்டும் மனிதர்களை கொண்டு தான் அல்லாஹ் நெருப்பு அணைச்சிறான். அவ்வளவு பெரிய நெருப்பை வந்து அல்லாஹ் தயாரித்து வச்சிரான். நரகத்தை தயாரித்து வச்சிருந்தது மிகப்பெரும் எரிபொருள் கல்லையும் மனிதர்களையும் கொண்டு. இந்த உலகத்துல வந்து நாங்க சோதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், பிரச்சனைகள் வாழ்ந்தாலும் யாரு அல்லாஹ்வுக்காக இதெல்லாம் பொறுத்துட்டு அல்லாஹ் தீனை எடுத்துக்கொண்டு வாழ்க்கையில வாழ்றாங்களோ அவளுக்கு மிகப்பெரும் சான்று அல்லாஹ் கூலி கொடுக்கக்கூடிய இடம் சொர்க்கம். அது எப்படிப்பட்ட சொர்க்கம்? நிம்மதிக்கு மேல நிம்மதி, சந்தோஷத்துக்கு மேல சந்தோஷமான வாழ்க்கை, நிரந்தரமான ஒரு வாழ்க்கை. பாருங்க, இந்த உலகத்துல வந்து ஒரு கல்லை பத்த வச்சாலும், மூணு கல்லை போட்டு அடுப்பு பத்த வச்சாலும் அந்த நெருப்புகள் வந்து அந்த விறகுகளை கொண்டு தான் பத்துதே தவிர கல்லுகளை கொண்டு பத்தல்ல. எங்களுக்கு அந்த உதாரணமே போதும். அந்த கல்லுகள் பத்தல. ஆனா அல்லாஹ் சொல்றான் எப்படின்டா, நரகத்தை நான் தயாரிச்சு வச்சிருது எப்படின்டா, கல்லுகளையும் கொண்டு மனிதர்களையும் கொண்டு தான் நரகத்தை தயாரித்து வச்சிருக்கேன். ஆனா எங்களுக்கு தெரியும், தீனுடைய அடிப்படையில நாங்க தீனோட வாழ்க்கை அமைச்சு கொண்டோம்டா, தீனுடைய சூழலோட வாழ்ந்து கொண்டோம்டா, அல்லாஹ்வுடைய சிந்தனையோட வாழ்ந்தோம்டா, நாங்க வெற்றி அடைவோம். ஒருத்தருக்கு தக்வா ஒரு முன் சஃப்ல இருந்து தொழுகிறார், அவர் இல்ல தக்வாதாரி. யாரு தக்வாதாரிண்டா, தனிமையில் இருக்கக்குள்ள அல்லாஹ்வுடைய சிந்தனை எந்த அளவுக்கு வாழ்றாரோ, அல்லாஹ்வுடைய அச்சத்துல எந்த அளவுக்கு வாழ்றாரோ, அவர் தான் மிகப்பெரும் தக்வாதாரி. அவர் முன்னுக்கு போட்டி போட்டு தொழுவலாம், முன் சஃப்ல வந்து தொழுவலாம், நல்ல அமல் இபாதத்துல வாழலாம். ஆனா அவரை பார்த்து எங்களுக்கு சொல்லேலா தக்வாதாரிண்டு. யாரு அல்லாஹ்வை சிந்திச்சு அல்லாஹ்வுடைய பயத்தோட அல்லாஹ்வுக்காக கண்ணீரை சிந்துகிறாரோ அவர் தான் உண்மையான தக்வாதாரி. எங்களுக்கு உண்மைக்குமே சொல்ல போனா எங்களோட உள்ளத்துல நாங்க ஒரு ஹக்கின் பக்கம் அழைக்கக்கல, எங்களோட ஹக்கின் பக்கம் அழைக்கக்கல, தீனின் பக்கம் அழைக்கக்கல, எங்களோட உள்ளம் எந்த பக்கம் போயிட்டு கொண்டிருக்கி, எங்களோட துனியாவுடைய சிந்தனை வருதா இல்லாட்டி அல்லாஹ்வுடைய சிந்தனை வருதான்னு ஒவ்வொருத்தரும் சிந்திக்கிறது கடமை. ஒவ்வொருத்தரும் எங்களோட உள்ளத்துல நாங்க சிந்திக்கணும். நாங்க மற்றவர்களை பார்க்க முன்னுக்கோ எங்களுக்கு நாங்க விசாரிச்சுக்கணும். எங்களுக்கு நாங்களே காகுசாரி கேட்டுக்கொள்ளணும். ஒருத்தர் தூங்க போறாரா, தூங்க முன்னுக்கு அவருக்கு அவர் கேட்டுக்கொள்ளணும். நான் இதுக்கு போறேன், நான் மௌத்தாவிட்டேன்டா, அடுத்த நிமிஷம் நான் மௌத்தாயிட்டேன்டா, நான் அல்லாஹ்வுக்கு பொருத்தமான முறையில வாழ்ந்தேனா இல்லாட்டி அல்லாஹ்வுக்கு மாற்றமான முறையில வாழ்ந்தேனா? அதுக்காகத்தான் இன்றைக்கு கேட்கிறாங்க, கால நேரங்களை தாங்க, அல்லாஹ்வோட பாதையில அல்லாஹ்வை போயிட்டு புரிஞ்சுக்கோங்க, அல்லாஹ்வை விளங்குங்க, ஈமானோட வாழுங்க, நல்ல அமல் செய்யக்கூடிய கூட்டத்துல மலக்குமார சூபத்துல அமைஞ்சு கொள்ளுங்க என்று கேட்கிற காரணம் என்ன? எங்களோட அமலை ஈமானை சரி செய்யறதோட முழு உம்மத்து மக்களையும் தீனின் பக்கம் கொண்டு வரணும். இன்றைக்கு எங்களுடைய மனைவி பிள்ளைகள் பார்த்தோம்டா, நாங்க சில டைம்ல எங்களோட பிள்ளைகளை கல்யாணம் முடிச்சு கொடுக்குறோம். கல்யாணம் முடிச்சு கொடுத்தப்போ எங்களோட பொறுப்பு நீண்டுட்டு, அது மட்டும் இல்லை எங்களோட பொறுப்பு. எது பொறுப்புண்டா, ஒருத்தரை நாங்க நரகத்தை விட்டு பாதுகாக்கிறோமா, எங்களோட குடும்பத்தை நாங்க பாதுகாக்கிறோமா, எங்களோட பிள்ளைகளை நாங்க பாதுகாக்கிறோமா, கடைசி முடிவு எப்படி அமையுது என்றதை நாங்க பார்க்கணும். ஒருத்தர் உண்மையான ஒருத்தர் வாழ்க்கையில பாதுகாக்கிறாரா இருந்தா, அவருடைய குடும்பத்தை பாதுகாக்கிறதா இருந்தா, அவர் உண்மைக்குமே அவர் கொடுக்கக்கூடிய இடம், கொடுக்கக்கூடியது தீனாத்தான் இருக்கணும். அந்த தீனை நாங்க கொடுத்துட்டோம்டா மிகப்பெரும் வெற்றி. நாங்க மௌத்தாவினாலும் எங்களுடைய பிள்ளைகள் எங்களுக்காக துஆ செய்யக்கூடிய மாறுவாங்க. எங்களுக்கு ஒருத்தர் யாசின் ஓதக்கூடியவங்களா மாறுவாங்க. நாங்க மௌத்தாயினாலும் எங்களோட பிள்ளைகள் வந்து எங்களை தொழுவிக்கக்கூடியவங்களா மாறுவாங்க. அதுக்காகத்தான் நாங்க கொஞ்சம் எங்களோட வாழ்க்கையை நாங்க சீராக்கணும். அதே மாதிரி எங்களோட மனைவிமார்களோட வாழ்க்கையை சீராக்கணும், பிள்ளைகளோட சூழலை மாற்றணும், எங்களோட ஊர் மக்களோட சூழலை மாற்றணும். அதுக்காக நாங்க கொஞ்சம் தியாகம் செய்யணும். எந்த ஒரு தியாகம் செய்யாத வரையில நாங்க எந்த ஒரு பலனையும் காண முடியாது. ஒருத்தர் வீடு கட்டணுமா இருந்தா அவர் எந்த அளவுக்கு முயற்சி செய்கிறாங்க இன்றைய காலகட்டத்தில். அதே தீனுக்காக எங்கட கபருடைய வாழ்க்கைக்காக நாங்க வந்து கொஞ்சம் கால நேரத்தை ஒதுக்கி தீனோட அமைச்சு கொண்டு அல்லாஹ் ரசூலை விளங்கி மலக்குமார சூபத்தோட போயிட்டு மக்களை தீனோட அழைச்சி நாங்களும் ஒரு உம்மத்து சொர்க்கத்துக்கு போகக்கூடிய பாக்கியம் இது மிகப்பெரும் பாக்கியம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு கவலைப்பட்டாங்க. ஒரு அடியான் அப்படியே கொண்டு போகப்படுது, நபி அவங்களோட காலத்துல கொண்டு போகப்படுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏங்கி ஏங்கி அழுகுறாங்க. காரணம் என்ன? நாயகங்களா ஒரு மனிதர் நரகத்தை கொண்டு போகணும், நரகத்தின் பக்கம் போகணும், களிமா இல்லாத வாழ்க்கை வாழணும். ஏன் கவலைப்பட்டாங்க? முழு உம்மத்து மக்களும் சொர்க்கத்துக்கு போகணும். அவங்க அதிகமா செஞ்ச துவா என்ன? யா உம்மத்தி, யா உம்மத்தி, யா உம்மத்தி, என்னுடைய உம்மத்து மக்கள் எல்லாம் சொர்க்கத்துக்கு போகணும், என்னுடைய உம்மத்து மக்கள் எல்லாம் நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடணும், நிரந்தரமான வாழ்க்கை சொர்க்கத்தின் பக்கம் சந்தோஷமான வாழ்க்கையில வாழணும். நாங்க கொஞ்சம் முயற்சி செய்யறது, எங்களோட வாழ்க்கையை நாங்க கொஞ்சம் சீராக்கி கொள்றது. இன்ஷா அல்லாஹ் நான் முயற்சி செய்வோமா? இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்களேன். நாங்களும் குறிப்பிட்ட ஒரு காலத்துல தான் வாழ்றோம். எங்களுக்கு எப்ப மௌத்து வரும்னு தெரியாது. நாங்க அதுக்கு முன்னுக்கு அல்லாஹ்வை சந்தோஷப்பட்ட நிலைமையில நாங்க வாழணும். இதை தெரிஞ்ச சுட்டி தான் சஹாபாக்கள் அவங்களோட உயிரையே தியாகம் செஞ்சாங்க. நாங்க இன்றைய காலத்துல எங்களோட உயிரை கேட்கல, கால நேரத்தை தான் நாங்க கேட்கிறோம். இன்ஷா அல்லாஹ் ரெடி ஆகுமா? இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்களேன். நானும் 4 மாசம் அல்லாட பாதையில போற என் வாழ்க்கையை நான் திருத்துறேன், முழு உம்மத்து மக்களையும் தீனு கொண்டு வரதுக்காக முயற்சி செய்யணும். இன்ஷா அல்லாஹ் யாருக்கு நீயத்திக்கு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் இவங்களை அனைவரையும் கபூல் செய்வாங்க, தீனுக்காக பயன்படுத்துவாங்க. இவங்களை குடும்பத்தை தீனுக்காக அல்லாஹ் ஆயுள் ஃபுல்லாக பயன்படுத்துவாங்க, முழு உலகத்துக்கு போகக்கூடிய பாக்கியம் நசிப்பாங்க. இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்கள். அதே வகையில் 40 நாள் யார் போகிறதுக்கு மிச்ச காலம் இல்லை, ஒரு 2 மாதத்துக்கு இடையில நானும் அல்லாட பாதையில நானும் 40 நாள் போயிட்டு வரேன். 5 வெள்ளிக்கிழமை மஸ்ஜிதை போயிட்டு தொழுகிறது, மலக்குமாட சுபதிர அமைச்சுக்கணும். இன்ஷா அல்லாஹ் முயற்சி செய்வோமா? இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் அனைவரையும் கபூல் செய்வாங்க. அதே மாதிரி மூணாயிரம் ஜமாத், பூர்த்தியான ஒரு ஜமாத் ஒன்று எங்களோட ஊர்லேருந்து போகிறதுக்காக முயற்சி செய்யணும். 16, 17, 18 இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்களேன். நானும் 3 நாள் என்ன 3 நாள் நான் போகிறேன் இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அவங்க கபூல் செய்வாங்க, தீனுக்காக நல்லா பயன்படுத்துவாங்க, முழு வாழ்க்கையை தீனுக்காக நல்லா இருவரையும் பயன்படுத்துவாங்க.
அதே மாதிரி அஞ்சமல் தரப்படுது. இந்த அஞ்சமல் நாங்கள் சரியான முறையில் நாங்கள் செஞ்சு வந்தோம்னா எங்களோட ஊரில் மாற்றம் வரும், எங்கள்கிட்ட மாற்றம் வரும், எங்களோட குடும்பத்திலே மாற்றம் வரும். இன்ஷா அல்லாஹ். இந்த அஞ்சமல் என்னண்டா, அரவர் தாலீம் வாசிக்க சொல்கிறாங்க, பூர்த்தியான முறையில் அரவர் தாலீம் வாசிக்க சொல்கிறாங்க. ரெண்டாவது மசூரா, எந்த அளவுக்கு தொழுவ முக்கியம் ஒருத்தருக்கு, அதே மாதிரி மசூரான்ற மிகப்பெரும் முக்கியம். அதே மாதிரி மஹல்லா வேலை, மஹல்லா வேலையில நாங்கள் ஒவ்வொருத்தருமே போட்டி போட்டுக்கொள்றது எப்படி? மக்ரிப்பு தொடர்ந்து இருந்து நான் கொஞ்சம் ஏழ்டா திக்ரோட, கொஞ்சம் ஏழ்டா திக்ரோட சரி ஈக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது, இல்லாட்டி கஸ்து போகிறதுக்கு உதவியாக இருக்கிறது. மற்றவங்க ஒருத்தர் எங்களை கொண்டு தீனுக்குள்ளே வந்துட்டாங்கண்டா அது உண்டே போது நாங்கள் சொர்க்கம் போகிறோம். அதே மாதிரி ரெண்டாம் மஹல்லா எங்களோட ஊரை ஏரியாவை எப்படி மஸ்ஜிதை ஹயாத்தாக்குறோமோ அதே மாதிரி பக்கத்து ஊரை போயிட்டு பக்கத்து மஹல்லா ஊரை போயிட்டு ஹயாத்தாக்குறதுக்கு முயற்சி செய்யறது. அதே மாதிரி மாதம் தவறாமல் 3 நாள் போகிறது. அதே மாதிரி ஜும்மா ராத்திரி போகிறது. ஜும்மா ராத்திரி போகிறது சொல்லுங்களேன் இன்ஷா அல்லாஹ். நானும் ஏழை மூணு ஜும்மா ராத்திரி போயிட்டு வரேன் இன்ஷா அல்லாஹ், இத்திகாஃப் போயிட்டு வரேன். அல்லாஹ் அவரை கபூல் செய்வாங்க, தீனுக்காக பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி மாதம் தவறாமல் 3 நாள் போயிட்டு வர்றது. இப்படியான தர்த்தீபாக வச்சுக்கொண்டா நாங்கள் தீனுடைய சூழலோட அப்படியே வாழ்க்கை அமைச்சுக்கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். கொஞ்சம் முயற்சி செய்வோமா இன்ஷா அல்லாஹ். எதெல்லாம் கேட்டோமோ அதெல்லாம் இஹ்லாஸோட எனக்கும் உங்களுக்கும் செய்யக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவாங்க. சுப்ஹானல்லாஹி பிஹம்தி, சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்தி, அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த.